என்னதான் சாமர்த்தியமாக செயல்பட்டாலுமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பாதிப்பு உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய விரயத்தை கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான். நீங்கள் போட்ட கணக்கு எல்லாமே தப்பாக தான் பெரும்பாலும் முடிஞ்சிருக்குங்க. என்னதான் சாமர்த்தியமாக செயல்பட்டாலுமே பல்வேறு பிரச்சனைகளை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இது வரைக்குமே சந்திச்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே குழந்தைங்களுடைய நிலையாக இருக்கட்டும், குடும்ப நிலையிலையா இருக்கட்டும், நீங்கள் நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். தொழில் ரீதியாகவும் நிறைய ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வீடு, வாகனம், இந்த போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில், ஒரு வெளிநாட்டு பயணமே செய்றீங்க, ஒரு வேலை வாய்ப்பு செய்றீங்கன்னா இந்த காலத்தில் முன்னேற்றம் காத்திருக்குது. ஆரோக்கிய பிரச்சனை மட்டும் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த நேரம் வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டு முக்கியமான கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதால தான் இந்த நேரம் ஓரளவு உங்களால் சமாளிக்க முடியுதுன்னு சொல்லலாங்க. கூடவே குரு பகவானுடைய அனுகிரகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால குரு வழிபாட்டையும் கூடவே செஞ்சிட்டீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாங்க. வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமாக செயல்பட்டாகணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க என்னதான் நல்ல நிலைமை செயல்பட்டாலுமே பல பாதிப்பை நீங்க உணர்ந்துகிட்டே தான் இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்கள் இயல்புல நீங்க அமைதியான சுபாவம் கொண்டவங்க தாங்க. எதையுமே கற்றுக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியங்கிறது உங்களுக்கு இயல்புல வந்தது. சுய முன்னேற்றம் உடையவங்க. பேச்சில் கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். உங்களை பேசி ஜெயிக்கிறங்கிறது முடியாத காரியம்னு சொல்லலாம். நட்பு வட்டம் உங்களுக்கு அதிகம் தான். நண்பர்கள் இந்த நேரம் அதிகமாக இருந்தாலுமே கொஞ்சம் அவங்க வகையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாகணும். அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, ஒரு கலந்துரையாடல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா சாதாரண பேசினா கூட வம்பு வரக்கூடிய நேரம். அதனால் இந்த நேரம் நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக தான் இருக்கணும். யார்கிட்டையும் கோபப்படுறதோ யாரையும் பகச்சிக்கிறதோ இந்த நேரம் வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்ற விஷயம் எல்லாமே ச சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த நேரம் வெளியிடத்துல இருக்கக்கூடியவங்களால தான் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகும், மனக்கவலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பிரச்சனை எதுவும் பெருசாக ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் மற்றவங்க விவகாரத்தையும் தலையிடாதீங்க. நீங்களுமே உங்களுடைய விவகாரத்தில் மற்றவங்களுடைய ஒரு அனுமதி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். திறமைங்கிறது உங்களுக்கு இயல்பே இருக்குது. நீங்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க தான். இந்த நேரம் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத குழப்பம் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறப்ப நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், ஒரு புத்தியில நல்ல தெளிவு உண்டாகும். அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த பேச்சு தொழிலாக கொண்டு செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதாவது இந்த வக்கீல் தொழில், இந்த ஆசிரியர் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க.
மாத சம்பளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு சம்மந்தப்பட்ட பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நிரந்தர வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணையிலே ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. வாழ்க்கை துணை மூலம் இது வரைக்குமே எத்தனை பிரியமா நீங்க நடந்துக்கிட்டாலுமே குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாதிப்பை நீங்க உணர்ந்துகிட்டே தான் இருந்திருப்பீங்க. பெரும்பாலுமே நீங்க நினைக்கிறது ஒன்று அங்கே நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். குடும்பம் உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தான் நடந்திருக்கும். இதனால தான் நிறைய பாதிப்பு உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை நீங்க எப்போதுமே பிரிஞ்சிருக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டதில்லை. வாழ்க்கை துணை எப்போதுமே உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா தான் இருந்திருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில குடும்ப நிலையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும். அதுவே குழந்தைகளோட நிலையில நிறைய மனசாபங்கள், குழந்தைகளோட நிலையில வச்சு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய பாதிப்பு உணர்ந்திருக்கக்கூடியவங்களா தான் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. கொஞ்சம் நீங்க இந்த குடும்ப வாழ்க்கையில நீங்க பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்கணும். விட்டு பிடிக்க பாருங்க. அதிகப்படியமா கோபம் காட்டுறது இந்த நேரம் வேண்டாம். தன்மையை நடந்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில இளம் வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் விவகாரங்களை கவனமா இருக்கணும். நிறைய அவமானங்கள் நடக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. எதிர்பாலின வகையில தான் இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்கணும். சூதுவாதம் தெரியாம இந்த நேரத்துல நீங்க செயல்படுறீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண விஷயமா இருக்கட்டும், இந்த காதல் விவகாரமா இருக்கட்டும், இந்த நேரம் கவனமா செயல்படுறது நல்லதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். ஆனால் காதல் விவகாரங்களும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது வேண்டாம். இது பின்னாடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. நண்பர்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பகைவராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால தான் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் வெளியிடங்களை அதிகப்படியான பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறதும் வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறுதலான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கிடைக்கிறது தான். குரு பார்வை இருக்கிறதால எந்த துன்பம் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே தடுக்குங்க. ந தொடர்ந்து நீங்கள் நிறைய விஷயங்கள நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டு. புதுசாக சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் செய்யலாம். சிறப்பான பலனை கிடைக்கக்கூடிய நேரம், எதிர்பார்க்கக்கூடிய பதவி கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நரம்பு, இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மனக்குழப்பம் ஏற்படாமல் செயல்பட்டாலும் உங்களுக்கு எந்த வகையிலுமே விரயங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில குரு பகவான் அவருடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தான பாக்கியஸ்தானம் பலம் பெற்றிருக்கிறதால ஒரு வகையில நிம்மதி தான் இந்த நேரம். நல்ல ஒரு மாற்றம் காத்திருக்குது. சகோதர சகோதரருடைய உறவுல ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். பரம்பரை பரம்பரையா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குலத்தொழில் செஞ்சுட்டு வரக்கூடியவங்களுக்கு உங்க தொழிலில் ஒரு புதிய மாற்றத்தை நீங்க புகுத்த போறீங்க. ஏற்றமான சூழ்நிலை உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு, புதுசா தொழில் ஒப்பந்தம் செய்யக்கூடிய காலம் இந்த காலம் அமைஞ்சிருக்குது. தந்தையோட பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுங்க.
பண வசதி சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் வராதுன்னு நினச்ச பணம் எல்லாமே வந்து சேரும். நாள்பட்ட வியாதி என்னங்கிறது இந்த நேரம் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இதுதான் நோய் பாதிப்புன்னு தெரியாத நிறைய மருத்துவ செலவு செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு இந்த நேரம் இதுதான் ஒரு வியாதிங்கிறது புரியும். அதனால வைத்தியம் நீங்கள் சிறப்பாக செய்ய போறீங்க. உடல் நிலையில பெரிய பாதிப்பு இல்லை. திருமண தடை நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயல்பட்டாலுமே ஒரு மந்தத்தன்மையோடு இருந்திருப்பீங்க. நிறைய தடை தாமதம் இருந்திருக்கும். இந்த நேரத்தில் அதுவுமே நீங்கள் கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு போங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டி முன்னோர் வழிபாட்டி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே நல்ல மாற்றம் கிடைக்குங்க. அதுவுமே இந்த அமாவாசை நாட்களில் இந்த நேரத்தில், இந்த வைகாசி அமாவாசை நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம், முன்னோரை நினச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோருக்கு வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலன்களை இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த காவல் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்கள் தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சூரிய பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் நீங்கள் புதிய முயற்சிகள் செஞ்சீங்கன்னா விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் துறையில இருந்துட்டு இருந்த பல கஷ்ட சங்கடங்கள் நீங்கும். வீடு கட்டுறதுக்கு இந்த நேரம் இடம் வாங்கலாம். வீடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்யலாம். ஒரு நிதானமான போக்கு இந்த நேரம் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தாங்க. சின்ன முதலீடாக இருந்தாலும் இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொட்ட காரியம் தொடங்கும். இந்த நேரத்தில் இந்த தனியார் துறை ஊழியர்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் இந்த நேரம் உண்டுங்க. இடமாற்றத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இடமாற்றம் வந்தால் தாராளமாக ஏற்றுக்கங்க. இது பின்னாடி உங்களுக்கு பலன் தரும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்குது. நண்பர்களுடைய உதவி இந்த நேரம் கிடைக்கும். தள்ளி போன திருமணம் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் விரைவிலேயே குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. புதுசாக வீட்டை நீங்கள் அலங்கரிக்க போகிறீங்க. ஒரு சின்ன மராமத்து பணியாவது இனி வரக்கூடிய நாட்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் படாத பாடப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால உங்களால் முடியும்னு தோணா மட்டும் நீங்கள் வாக்கு கொடுங்க. இல்லைன்னா இந்த நேரம் மனசில் கொஞ்சம் பல பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் கொஞ்சம் அமைஞ்சிருக்குது. அதுவே இந்த சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. நிதானமாக இருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் தராதுன்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் செவ்வாயோட சஞ்சாரமும் இந்த நேரத்தில் தனக்குடும்ப ஸ்தானத்தில் பஞ்சிருக்கிறதால அவர் நீச்சடைஞ்சிருக்கிறதால நெருக்கடிங்கிறது இல்லைங்க. இது வரைக்கும் பாதிப்பு தந்தெடுத்து வந்தவங்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். சூரிய பகவானால கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குங்க. வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்தாலுமே காரணமே இல்லாமல் செலவு கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் நீங்கள் செலவுகளை முறைப்படுத்த பாருங்க, திட்டமிட பாருங்க. சின்ன வேலையாக இருந்தாலும் முடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் மனசு தான் இந்த நேரம் காரணம்னு சொல்லலாங்க. மனசில் ஒரு ஆர்வமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டுங்க. எதுக்கெடுத்தாலும் இந்த நேரம் சாதாரணமாக முடியக்கூடிய விஷயம் கூட கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து தான் முடியும். ஆனால் நல்லபடியாக முடியும். நீங்கள் இந்த வாரத்தில் இந்த சனிக்கிழமை நாட்களை மட்டும் செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குதுன்னா, பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் தொழிலிருந்து நெருக்கடி நீங்கும். நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடியே நடக்கும். எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் எதுக்கெடுத்தாலுமே அலைச்சல் உங்களுக்குமே இருக்கும். ஆனாலுமே பெரிய பாதிப்பு தராது. இடம் மாற்றமான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னா, ஜென்ம ராசிக்குள்ள குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு அலைச்சல் தாங்க. இடமாற்றம் உங்களுக்குமே உண்டு. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி ஆகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, வருமானமும் சிறப்பாக இருக்குது. எந்த சங்கடமும் இல்லை, பயப்பட வேண்டாம். குழந்தைகளோட நிலையை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அன்பா நான்கு வார்த்தை பேசுங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் திங்கட்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் இந்த நேரத்தில் எந்த வேலை செஞ்சாலும் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் பெரிய அளவில் பாதிப்பில்லை. மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த ஊர்ல இருந்து எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் என்ன, உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன, உங்கள் பிரார்த்தனையோட உங்கள் குலதெய்வத்தோட பேரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் குலதெய்வத்தோட அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நன்றி நண்பர்களே.